கல்கி அவதாரம் இன்னும் நிகழ்வே இல்லையா? மகாவிஷ்ணு தனது பத்து முக்கிய அவதாரங்களில் கடைசி அவதாரமாக கருதப்படுவது கல்கி அவதாரம். இது இன்னும் நிகழ்வில்லை, இது எதிர்காலத்தில் நிகழும் என புராணங்களில் கூறப்படுகிறது. கல்கி அவதாரத்தின் நோக்கம் என்ன? தற்போதைய யுகமான கலியுகம் அநீதி, கொடுமைகள், ஏமாற்றங்கள் நிறைந்த காலமாகும். இவ்வகை தீமைகள் அழித்து தர்மத்தை மீண்டும் நிலைநிறுத்த கல்கி அவதாரம் ஏற்படுவார். இந்த அவதாரத்தின் மூலம் கலியுகம் முடிந்து சத்தியுகம், அதாவது மீண்டும் தர்ம நிறைந்த காலம் துவங்கும். எப்பொழுது கல்கி தோன்றுவார்? இந்த கால கணக்குப்படி கலியுகம் நான்கு நூற்று முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகள் நீடிக்கும். இப்பொழுது சுமார் ஐயாயிரம் ஆண்டுகள் கடந்திருக்கிறது. எனவே கல்கியின் அவதாரம் இன்னும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்து வருவார் என நம்பப்படுகிறது. கல்கி எப்படி இருப்பார்? புராணங்கள் கூறுவதுபடி அவர் ஒரு வெள்ளை குதிரை மீது சவாரி செய்வார். கையில் வாள் இருக்கும். ஒளி வீசும் தெய்வீகம் உருவம் கொண்டவர். அவர் ஒரு யுத்த வீரராக தோன்றி உலகில் உள்ள அனைத்து தீமைகளையும் அழிப்பவர். கல்கி என்பது ஒரு உண்மையின் ஒழுக்கத்தின் சின்னம். அவருடைய வெள்ளை குதிரை பாவமற்ற தன்மையை, அதாவது பியூர் சோல்னு குறிக்குது. வாள் என்பது அறிவு என்ற அருள் பொருள் கொண்டது. அது மூட நம்பிக்கைகளையும் தீமைகளையும் அழிக்கிறதுக்கு. கல்கியின் அவதாரம் பற்றி கூறும் நூல்கள் பகவத புராணம், விஷ்ணு புராணம், அக்னி புராணம். இந்த புராணத்துல கல்கியின் அவதாரம் பற்றி எழுதியிருக்காங்க. மகா விஷ்ணு அவதாரத்தின் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமா நம்ம aathiraiCraftZ அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலாம். முதல் அவதாரத்துல இருந்து கடைசி அவதாரம் வரைக்கும் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நன்றி.
ரூபத்தின் ஒளியதான் இருள் விலகும் காலத்தின் அருளே கார்குழல் பொழியும் ஞாலத்தின் பொருளே பராசக்தி ஈரே தமையா.